ஹாய் குட்டீஸ், welcome to our channel. இன்னைக்கு முயல் ஆமை பத்தின கதைய பாப்போமா? சிண்டு சிக்குன்னு இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க. சிண்டு ஒரு அழகான ஆமை, சிக்கு ஒரு அழகான முயல்.
வா நண்பா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் சிண்டு. நம்ம ஒரு ரேஸ் வச்சுக்கலாமா?
வேண்டாம் சிக்கு, என்னால உன்ன மாதிரி ஓட முடியாது.
அதுவும் சரிதான். என்ன உன்னால ஒரு நாளும் ஜெயிக்க முடியாது. வேணும்னா முயற்சி செஞ்சு பாரு.
சரி, நான் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யறேன்.
சிண்டுவும் சிக்குவும் ஓட்ட பந்தயத்துக்கு தயாரா நின்னாங்க. சுத்தி அவங்க நண்பர்கள் அவங்கள உற்சாகப்படுத்தினாங்க. முயல் வேகமா ஓடுனது. அதே நேரம் அதே நேரம் ஆமை ரொம்ப பொறுமையா வந்தது. கொஞ்ச தூரம் போனதும் முயலுக்கு களைப்பா இருக்க கொஞ்சம் ஓய்வெடுக்க நினைச்சது. எப்படியும் சிண்டுவால நம்மள ஜெயிக்க முடியாது, நம்ம கொஞ்சம் ஓய்வு எடுத்துட்டு போவோம். சிக்கு நல்லா தூங்கிடுச்சு. சிண்டு மெதுவா நடந்து போய் ஓட்ட பந்தயத்தை ஜெயிச்சிருச்சு. தூக்கத்துல இருந்து எந்திரிச்ச முயலுக்கு ஒரே ஆச்சரியம், எப்படி நம்மளை விட மெதுவா ஓடக்கூடிய ஆமை நம்மள ஜெயிச்சதுன்னு. உங்களுக்கும் அதே ஆச்சரியம் தானா? இதுக்கு என்ன காரணமா இருக்கும்னு நினைக்கிறீங்க? முயலோட இந்த தோல்விக்கு அதோட தலகனமான பேச்சும் தற்பெருமையும் தான் காரணம். அதே நேரம் ஆமையோட இந்த வெற்றிக்கு அதோட நிதானமும் விடாமுயற்சியும் தான் காரணம். இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் குட்டீஸ்.